இந்தியாவின் இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம் நமக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை சிறப்பாக உணர்த்துகிறது. ராமன் மூலம் ஒழுக்கத்தையும், சீதை மூலம் கற்பு நெறியையும், லட்சுமணன் மூலம் பாசத்தையும், ஆஞ்சநேயர் மூலம் பக்தியையும், ராவணன் மூலம் வீரத்தையும் வன்மத்தையும், இப்படி ராமாயணத்தில் வரும் ஒவ்வொரு பாத்திரமும் நம்முள் இருக்கும் குணங்களை பிரதிபலிப்பார்கள். ராவணனின் பல சிறப்புகள் நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. வாழும் வரை ஒரு வீரனாகவும் மன்னனாகவும் வாழ்ந்த ராவணன் இறக்கும் தருணத்தில் குருவாக இருந்துவிட்டு இறந்தார். அவர் குருவாக இருந்தது ராமனின் தம்பி லட்சுமணனுக்கு. அவரை ராவணனிடம் அனுப்பி வைத்ததே ராமன் தான். இந்த சம்பவத்தை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இதனை பற்றி இங்கு பார்க்கலாம். ராவணனை ஒரு கொடுங்கோலனாகவே சித்தரித்து விட்டது இந்த உலகம். ராவணன் செய்தது தவறாக இருந்தாலும், அதற்கு அவருக்கு கிடைத்த தண்டனை நியாயமாக இருந்தாலும் அவரின் திறமைகளை புறக்கணிக்க இயலாது. ஆயக்கலைகள் அனைத்தும் அறிந்த ராவணனின் ஆட்சி காலத்தில் இலங்கை சொர்க்கம் போல மின்னியது. இலங்கை மக்கள் அனைவரும் அவரின் ஆட்சியில் மகிழ்ச்சியாகவே இருந்தார்கள். மக்களின் உணர்வுகளை மதித்து ஆட்சி செய்தவர் ராவணன். ராவணன் மிகச்சிறந்த சிவபக்தர். அது மட்டுமின்றி மிகச்சிறந்த ஜோதிடர். அதனால்தான் தனக்கும் தன் மகன் மோகநாதனுக்கும் அனைத்து கிரகங்களும் ஒரே கட்டத்தில் இருக்கும்படி ராவணனால் செய்ய முடிந்தது. கட்டிடக்கலையில் ராவணனை விட சிறந்தவர் யாரும் இல்லை. அதனால்தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் கற்பனைக்கு எட்டாத வடிவில் ஒரு மாளிகையை வடிவமைத்து பரிசாக அளித்தார். ஆனால் அதையே சிவபெருமானிடம் வரமாக கேட்டது தனி கதை. இப்படி அனைத்து திறமையும் இருந்தும் ராவணன் வீழ்ந்ததன் காரணம் தன் மீது இருந்த கர்வமும் மாற்றான் மனைவி மேல் இருந்த மோகமும் தான். இதுவும் ராவணன் நமக்கு உணர்த்தும் பாடம்தான். மிகவும் உக்கிரமாக நடந்த ராமாயண போரில் இருபுறமும் எண்ணற்ற இழப்புகள் ஏற்பட்டது. இதில் ராவணனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு தன் மகன் மோகநாதனின் இழப்பும் சகோதரன் கும்பகர்ணனின் இழப்பும் தான். அவர்கள் இருவர் மீதும் அளவற்ற பாசம் வைத்திருந்தார் ராவணன். அனைவரும் இறந்த பிறகு தானே போர்க்களம் சென்று போரிடத் தொடங்கினார் ராவணன். போர்க்களத்திற்கு சென்ற ராவணன் ராமபிரானிடம் உக்கிரமாக போர் புரிய தொடங்கினார். ஆனால் எதிரில் இருந்தது நாராயணன் ஆயிற்றே, அவ்வளவு எளிதில் சாய்த்துவிட இயலுமா? ராவணனும் சாதாரண மனிதன் அல்லவாயிற்றே. இருவரின் போரும் உலகையும் நடுங்கச் செய்தது. இறுதியில் ராவணனின் சகோதரன் விபீஷணன் அவருடைய மரண ரகசியத்தை கூறியிருந்தபடியால் ராமன் ராவணனை வீழ்த்தினார். ராவணன் தாக்கப்பட்டு மரணத்திற்கு போராடி கொண்டிருக்கும் போது ராமன் தன் சகோதரன் லட்சுமணனை அழைத்து ராவணனிடம் சென்று சில வாழ்க்கை உபதேசங்களை கற்றுக்கொண்டு வரும்படி பணித்தார். ஏனெனில் ராவணனின் மகிமை மற்ற அனைவரையும் காட்டிலும் ராமபிரானுக்கு நன்கு தெரியும். லட்சுமணனுக்கு ராவணனிடம் உபதேசம் பெற விருப்பமில்லை என்றாலும் ராமனின் சொல்லை தட்ட இயலாமல் ராவணனின் தலைக்கு அருகில் சென்று சிறிது நேரம் காத்திருந்தார். இருக்கும் போதும் ராவணன் அரசன் தானே, அதனால் ராவணன் எதுவும் பேசாமல் இருந்தார். நேரம் கடக்க லட்சுமணன் அங்கிருந்து நகர்ந்தார். ராமரிடம் வந்து, ராவணன் பேசாமல் அமைதியாய் இருப்பதை கூறினார் லட்சுமணன். அதற்கு ராமர், நாம் ஒருவரிடம் பாடம் கற்க செல்லும் பொழுது எப்போதும் அவர்களின் பாதம் இருக்கும் புறமே நிற்க வேண்டும், தவிர தலை இருக்கும் பக்கம் அல்ல என்று கூறினார். எனவே லட்சுமணன் மீண்டும் ராவணனின் பாதத்தின் அருகே சென்று பணிவுடன் உபதேசிக்கும்படி வினாவினார். ராவணன் இப்பொழுது வாய் திறந்து, லட்சுமகுமாரர்களே, நான் கூறும் இந்த வாழ்க்கை ரகசியம் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறி பேசத் தொடங்கினார். எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது. அதே போல தப்பான செயல்களை எவ்வளவு தாமதமாக செய்ய முடியுமோ அவ்வளவு தாமதமாக செய்ய வேண்டும். ராமரை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு குடிலுக்கு வந்து சீதையை கவர்ந்து வந்ததால் தான் தனக்கு இந்த நிலை ஏற்பட்டதாக கூறினார். ஒருவேளை அந்த கெட்ட காரியத்தை நேரம் கடத்தி ராமர் குடிலுக்கு வந்தவுடன் சீதையை கவர முயற்சித்து இருந்தால் நிலை வேறு மாதிரி இருந்திருக்கும். உன் எதிரியை எப்பொழுதும் குறைவாக மதிப்பிடாதே. ராவணன் பிரம்மனிடம் மரணமில்லா வரம் வாங்கிய போது மனிதர்கள் மற்றும் குரங்குகள் தவிர மற்ற எவற்றாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரம் வாங்கினார். ஏனெனில் தன்னை வதைக்கும் தகுதியோ சக்தியோ மனிதர்களுக்கு இல்லை என்று அவர் குறைவாக மதிப்பிட்டதே தன் அழிவுக்கு காரணம் என கூறினார். உன் எந்த ஒரு ரகசியத்தையும் எப்போதும் யாரிடமும் கூறாதே. தன் மரண ரகசியத்தை தன் சகோதரன் விபீஷணனிடம் பகிர்ந்து கொண்டதே தன் வீழ்ச்சிக்கு காரணம். எனவே ஒருபோதும் உன் ரகசியத்தை மற்றவர்களிடம் கூறாதீர்கள் என்று கூறி லட்சுமணனை ஆசிர்வதித்து விட்டு உயிர் விட்டார் ராவணன்.